இசைக்கூடல், உங்கள் பள்ளியின் தமிழ் கூடல் நிகழ்ச்சியில் இசைக்கூடலாக நான் வந்துள்ளேன். இந்த பள்ளியின் இணையற்ற தலைமை ஆசிரியர் தமிழ்ச்செல்வி அம்மா அவர்களுக்கும், என்னுடைய நண்பரும் உங்களுடைய ஆசிரியருமான ஐயா சுந்தரராச ஐயா அவர்களுக்கும், மற்றும் பணிபுரிகின்ற ஆசிரியர் பெருமக்கள் இருபாலருக்கும், மாணாக்கர்களாகிய உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்களுக்கு அவர் சொன்னதை போல ஏற்கனவே அறிமுகமானவன் தான். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் நாள் இதே பள்ளியில் இந்த அறையில் தமிழ் கூடல் நிகழ்ச்சியில் நான் உரையாற்றினேன். இப்பொழுது எங்களுடைய முனைவர் அருள்சோதி அம்மையார் அவர்கள் உங்கள் முன்பு சிறப்புரையாற்ற உள்ளார்கள். நானும் வள்ளுவம் காட்டும் வாழ்வியல் பற்றித்தான், திருக்குறள் பற்றித்தான் நான் அன்று பேசினேன். என்னை விட சிறப்பாக விரிவாக திருக்குறளின் வெவ்வேறு பார்வையில் முனைவர் அம்மா அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்கள். இதனிடையே இசைக்கூடல், இசை என்றால் என்ன? தமிழர் வாழ்வில் இசை என்பது ஒரு பிரிக்க முடியாத உறுப்பாக, இடமாக இருந்தது. அதனால்தான் தமிழை இயல் இசை, இயல் தமிழ், இசை தமிழ், நாடகத் தமிழ் என்றார்கள். முத்தமிழ் என்று தமிழை ஏன் சொல்கிறோம் என்றால் இயல், இசை, நாடகம் மூன்றும் கலந்ததுதான் தமிழ். அதனால்தான் முத்தமிழ் என்றார்கள். அப்படி இயல் இசை நாடகத்தில் இரண்டாவதாக இருப்பது என்னது? இசை. அப்ப இசை என்பது தமிழர் வாழ்வில், மக்கள் வாழ்வில் பிரிக்க முடியாத ஒன்றாக இருந்தது. எப்பேற்பட்ட இன்பமாக இருந்தாலும், துன்பமாக இருந்தாலும், தாலாட்டாக இருந்தாலும், வாழ்க்கையில் நடைபெறுகின்ற அனைத்து நிகழ்வுகளிலுமே நம்மிடையே இசை இரண்டர கலந்துள்ளது. இசையை விரும்புபவர்கள் எல்லாரும் மாந்தர்கள், விரும்பாதவர் இருக்க முடியாது. அப்படி இருந்தால் அவர்கள் மாந்தராக இருக்க முடியாது என்பது என்னுடைய கருத்து. ஏனென்றால் இசை எல்லா இடத்திலும் உண்டு. இசை எல்லா வகையிலும் நமக்கு இன்பம் ஆறுதலும் தருவது, நம்மை வாழ்வில் நம்மை முன்னேற்றி செல்வது. இதை நான் உணர்ந்ததால் சொல்கிறேன். அதனால் தான் இந்த தலைப்பினிடையே இசைக்கூடல் என்ற ஒரு செய்தியை நான் ஐயா உங்கள் ஆசிரியருடைய ஒப்புதலோடு இசைக்கூடல் என்று நான் போட சொன்னேன். குழலினிது யாழினிது என்பத மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்று திருவள்ளுவரும் திருக்குறளில் இசையை பயன்படுத்தியுள்ளார். குழலிசையை விட, யாழிசையை விட, அதெல்லாம் கேட்டு அதெல்லாத்தையும் விட இனிமையானது எதுவா? மழலை சொல், குழந்தையுடைய சொல். அந்த குழலிசை விட யாழிசை விட குழந்தையுடைய அந்த மழலை சொல் இனிதா இருக்கும் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். அதே போல திருக்குறளில் பல இடங்கள் இசை தொடர்பான செய்தி, இசைக்கருவி தொடர்பான செய்திகள்லாம் வருகிறது. நம்முடைய பழைய இலக்கியங்களான புறநானூறு, அகநானூறு இவை எல்லாவற்றிலுமே இசை குறித்த செய்திகள் வருகின்றன. ஆக மொத்தம் இசை என்பது நம்முடைய தமிழர் வாழ்வில் இரண்டர கலந்த ஒன்று.
இசையை கேளுங்கள். இப்ப இருக்கிற இசை அல்ல, நான் குறிப்பிடுற இப்ப இருக்கிற திரைப்பாடல் இசை அல்ல. திரைப்பாடல் இசையே பழைய இசைகள் நிறைய நல்லா இருந்தது. ஆனா இப்ப வர இசை எதுவுமே காது கொடுத்து கேட்க முடியாம இருக்கு. அப்படி இல்லாம நிறைய பழைய இசை, பழைய பாடல் இசை, திரை இசை அல்லாம நம்முடைய தமிழ் இசை சார்ந்த இசை பாடல்களை கேளுங்கள். மனதுக்கும் உடலுக்கும் நல்லது. உணவால் மட்டும் உடல் நல்லதல்ல, நலம் பெறாது. இது போன்ற இசையான செயல்களை இசை கேட்பதாலும் உடல் நலம் பெறும். இதை நான் வாழ்வில் உணர்ந்ததால் சொல்கிறேன். ஐயா அவர்கள் குறிப்பிட்டார்கள், எனக்கு 2 ஆண்டு பின்னால் அவர் படித்தார் என்று. ஆனால் அவர் மூத்தவர் போல் தெரிகிறதா, நான் மூத்தவர் போல் தெரிகிறேனா? அவரை விட நான் மூத்தவர். ஆனால் இப்பொழுது யார் மூத்தவர் மாதிரி தெரிகிறார், யார் இளையவர் போல் தெரிகிறார்? அவர் மூத்தவர் போல் தெரிகிறார் இல்லையா? விளையாட்டுக்காக சிரிப்புக்காக மட்டும் கேட்கவில்லை. நான் சொல்வது, அந்த இசையால் நான் இளமையானேன். பாடிக்கொண்டிருங்கள், பாடல் கேளுங்கள், இசையுங்கள், முடிந்தால் நீங்களே பாடல் எழுதுங்கள், இயற்றுங்கள். அந்த இசையால் நாம் இளமையாவோம். அதற்காகத்தான் அந்த எடுத்துக்காட்டை சொல்கிறேன். மற்றபடி அவர் மூத்தவர் என்று நான் குறிப்பிடவில்லை. இப்படி இசையால் இளமையாவோம். அந்த இசையும் தமிழ் இசையாய், புரிந்த இசையாய், நமக்கு தெரிந்த இசையாய் கேளுங்கள், பாடுங்கள். தமிழ் இசைக்கு முன்னால தமிழ், தமிழ் தான் நமக்கு எல்லாமே. தமிழால் நாம் எல்லாம் பெறுவோம். அரசியலாளர் பேசுவது போல், பொதுக்கூட்டங்கள் பேசுவது போல் நான் மெப்புதலுக்காக தமிழை பேசவில்லை. இசை போல நான் தமிழையும் பேசுவதால் தான் நான் இளமையாக உள்ளேன். மொழிகளுக்கெல்லாம் எல்லா மொழிகளும் கருவியாக தான் பயன்படுத்துறாங்க. ஆனா தமிழ் மட்டும்தான் உயிரா உணர்வா இருக்கு. அதனால தான் அதை நாம பேசும்போது நாம் இளமையாகிறோம்னு சொல்றோம். தமிழை நம்முடைய மொழி அப்படிங்கிறதுக்காக மட்டும் உயர்வாக சொல்லலை. மொழி என்பது மற்ற மொழிகளெல்லாம் கருவியாக பயன்பட்டாலும் நம்முடைய தமிழ் மொழி என்பது உணர்வானது. நான் அதையும் தொடர்ந்து படிப்பதாலும் பேசுவதாலும் தான் இளமையாக உள்ளேன். என்னுடைய இளமையின் காரணம் அது ஒன்று. தமிழை தொடர்ந்து பேசுங்கள், தமிழிலேயே பேசுங்கள். ஐயா அவர்கள் குறிப்பிட்டார் இல்லையா, தூய தமிழ் பற்றாளர் விருது கொடுத்துள்ளார்கள் எனக்கு என்று. 25 ஆண்டு காலம், இப்பொழுது 26ஆம் ஆண்டில் நான் உள்ளேன். தமிழிலேயே பேசுவதால், தமிழையே படிப்பதால், தமிழையே உணர்வாக நுகர்வதால் எனக்கு இளமை திரும்புகிறது. உண்மை இது நான் வெளிப்படையாக சொல்கிறேன், உண்மையான உண்மை. தமிழ் என்பது மொழி மட்டுமல்ல, அது உடலும் உணர்வும் சார்ந்த உடல் வளர்ச்சிக்கானது, உயிரின் வாழ்வைக்கான மொழி தமிழ். பிழைப்புக்காக நீங்க ஆங்கிலம் படிக்கலாம், வேற என்ன மொழி வேணாலும் படிக்கலாம். ஆனா தமிழ் என்பது உணர்வான உடலையும் உயிரையும் நலமாக வைக்கக்கூடிய ஒன்று. தமிழ் படித்தால் உள்ளத்தில் ஒளி பெருகும் என்று பாவலர் பெருஞ்சித்திரனார் சொல்வார்கள்.
அத்தகைய தமிழில் உங்களை இசை படியுங்கள் என்று சொல்ல வருகிறேன். இசை படியுங்கள், தமிழில் படியுங்கள், தமிழ் இசை கேளுங்கள், உங்கள் உடலும் உணவும் வளமாகும். அதே போல் மற்றவர்கள் பேசும்போது தமிழில் பேசுங்கள், இயன்றவரை தமிழில் பேசுங்கள். படிக்கும்போது நீங்க எந்த மொழி வேணா படிங்க, எழுதுங்க, ஆனா பேசும்போது தமிழ்ல பேசுங்க. மாணவர்களாய் உங்களுக்கு மட்டும் இல்ல, இங்கே வைத்திருக்கின்ற ஆசிரியர்கள் சான்றோர்களுக்கும் அதை தான் நான் சொல்ல வரும் என்னுடைய வேண்டுகோள். இயன்றவரை தமிழில் பேசுங்கள். உடம்புக்கு நல்லது, உயிருக்கு நல்லது. நீங்க பேசுறத பார்த்து இன்னொருத்தரும் தமிழ்ல பேசுவாங்க. உங்க கைபேசி எண்களை தமிழ்ல சொல்லுங்க. அப்பா அம்மா கைபேசி எண் சொல்லும்போது 974445 367 அப்படின்னு சொல்லாம 978832 இப்படி இரண்டு தமிழில் சொல்லுங்க. தமிழ் பேசும்போது உங்களுக்கு நான் முன்பே சொன்னது உடலும் உள்ளமும் நலமாகும். சரியா? இன்றிலிருந்து இதை கடைபிடிப்பீர்களா? உங்கள் பள்ளி ஆசிரியர்களிடம் நீங்கள் தமிழில் பேசுங்கள். நீங்கள் பேசினால் அவர்களும் பேசுவார்கள். சரியா? உங்கள் வீட்டில் உள்ள அம்மா அப்பாவும் தமிழில் பேசுங்கள். அப்படி தமிழை பேசுவதனுடைய பற்றிய ஒரு பாடல் காசி ஆனந்தன் ஐயா அவர்கள், உணர்ச்சி பாவலர் காசி ஆனந்தன் ஐயா அவர்கள் இயற்றிய ஒரு பாடல். நம்ம அன்றாட வாழ்வில் பயன்படுத்திட்டு இருக்கிற ஆங்கில கலப்புகளை பற்றி கிண்டல் பண்ணி எழுதியிருப்பார். 25 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான அந்த பாடல். தமிழா நீ பேசுவது தமிழா, தமிழா நீ பேசுவது தமிழா, அன்னையை தமிழ் வாயால் மம்மி என்றழைத்தாய், அன்னையை தமிழ் வாயால் மம்மி என்றழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்றழைத்தாய், அன்னையை தமிழ் வாயால் மம்மி என்றழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்றழைத்தாய், என்னடா தந்தையை டாடி என்றழைத்தாய், என்னடா தந்தையை டாடி என்றழைத்தாய், இன்னுயிர் தமிழை கொன்று தொலைத்தாய், இன்னுயிர் தமிழை கொன்று தொலைத்தாய், தமிழா தமிழா.
பேசுவது தமிழா, நீ பேசுவது தமிழா.